குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்து முதல் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்று வரைக்குமான, அதாவது ஜூலை ஒன்பது முதல் பதினைந்து வரைக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்திற்குரிய வார ராசி பலன் பார்க்க போறோம். இந்த வாரம் முழுக்க சூரிய பகவான் மிதுன ராசிலையும், சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடக ராசிலையும், கன்னி ராசியில கேதுவும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், மேஷ ராசியில செவ்வாயும், ரிஷப ராசியில குரு பகவானும் வாரம் முழுக்க சந்திரன் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ராசிலையும், அதாவது ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள்லையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா இரண்டு நாட்கள் வளர்பிறை சதுர்த்தி, அப்புறம் வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை சப்தமி, வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை நவமி அப்படின்னும், யோகம்னு எடுத்தா சித்தி, வியதிபாதம், வரியான், ஃபரீகம், சிவம், சிவம் சித்தம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா வனிசை, பத்திரை, பாலவம், தைதுளை, வனிசை, பவம், பாலவம் அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் எந்த மாதிரி பலன் கொடுக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதலாவது ராசி மேஷம். பத்திரப்பதிவு, சொத்து பதிவு, வண்டி வாகன மாற்றம், வீடு மாற்றம், இது சம்பந்தமான விஷயங்களுக்காக லோன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் பேர்ல சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாரத்தோட முதல் பாதி கூட்டு தொழில், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் இதனால எல்லாம் நல்ல லாபம் இருக்கும். அப்பாவுக்கும் லாபம் திருப்தியா இருக்கும். தந்தை வழி ஆதாயங்கள் திருப்தியா கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் மூலமாகவும் லாபம் கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். இந்த வாரம் முழுக்க குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவும் குலதெய்வ கோவில் விசேஷங்களுக்காகவும் உங்களுடைய விருப்பங்களுக்காகவும் செலவுகள் இருக்கும். சுய முயற்சிகள் வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதரத்துக்கு நல்ல தொழில் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நோய், கடன் நிவர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வம்பு வழக்கு விஷயங்கள், வண்டி வாகன விஷயத்திலையும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது மிதுனம். சொத்துக்கள், வண்டி வாகனம், அம்மாவுடைய ஆரோக்கியம், படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுடைய எண்ணங்கள் பரிபூர்ணமா நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் திருப்தியா இருக்கும். பெரியம்மாவுக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள், தாத்தா, தாய்மாமா இவங்களுக்கு நல்ல தொழில் அமைய வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுவும் திருப்தியா நடக்கும். படிப்பு, வண்டி வாகன விஷயங்கள், சொத்துக்கள் இந்த விஷயமா லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், திருமண உறவுகள் இந்த எல்லா விஷயங்களுமே திருப்தியா இருக்கும். அடுத்தது கடகம். சுய முயற்சிகள் வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதரத்துக்கு நல்ல தொழில் அமையும். சிறுதூர பயணங்கள்னால ஆதாயம் இருக்கு. சின்ன சின்ன ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாமியார் தொழில் பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். கலத்திரத்தினுடைய சொத்துக்கள், வண்டி வாகன விஷயங்கள் இதை பத்தின சிந்தனைகளும் இருக்கும். சொத்துக்கள், படிப்பு, தாயாருடைய ஆரோக்கியம் பத்தின உங்களுடைய சிந்தனைகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நோய் கடன் நிவர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது சிம்மம். வரவு செலவு விஷயங்கள், லாபம் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்கள் இவங்கனால நல்ல ஆதாயம் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரியம்மாவுடைய பங்களிப்பும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுக்கு சொத்துக்கள், பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர்ல சொத்துக்கள் அமையறதுக்கோ இல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக வெளியூர் பயணங்கள் அமையறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அம்மா வழி ஆதாயங்கள் திருப்தியா கிடைக்கும். சொத்துக்களுடைய மதிப்பு உயரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள், குழந்தைகளுடைய விருப்பங்கள் நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளேயும் பிசினஸ் பார்ட்னர்ஸ், வாடிக்கையாளர்கள் கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது கன்னி. தொழில், களத்திரத்தினுடைய ஆரோக்கியம், களத்திரத்தினுடைய சொத்துக்கள், மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதை பத்தின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பதவி உயர்வு, மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்கள் இவங்களை பத்தின சிந்தனைகளும் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கோ மூத்த சகோதரம் இல்லை சித்தப்பா இவங்களுக்கோ சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு உயில் சொத்துகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் திருப்தியா இருக்கும். சிறுதூர பயணங்கள், சின்ன சின்ன ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்தியா இருக்கும். ஆசைகளும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். படிப்பு, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்தியா இருக்கும். வண்டி வாகனங்கள்னாலையும் நல்ல ஆதாயம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வரதுக்கோ இல்லை கூட்டு தொழில் விஷயமா கடன் வரதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள், களத்திரம், வாடிக்கையாளர்கள் கிட்டையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது துலாம். பரம்பரை சொத்துக்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், அப்பாவுடைய பதவி, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனமா இருக்கணும். களத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. சொந்த தொழில் பத்தின உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு களத்திரம் மற்றும் நண்பர்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். பணப்புழக்கம் திருப்தியா இருக்கும். சுய முயற்சிகள், மாமனார் மற்றும் இளைய சகோதரத்துடனான உறவுகள் திருப்தியா இருக்கும். சிறுதூர பயணங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். சின்ன சின்ன ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்துக்கள் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது விருச்சிகம். ஊதிய உயர்வு, லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்கள் இந்த உறவுகள் விஷயமா ஆரம்பத்துல தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. அப்பாவுக்கு தொழில் திருப்தியா அமையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால நல்ல ஆதாயம் இருக்கு. பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்தியோகம் பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். களத்திரத்தினுடைய படிப்பு, சொத்துக்கள், வண்டி வாகன விஷயங்கள் இதை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், அயன சயன போக விஷயங்கள் இல்ல மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு பண்றதுனால மன தைரியம் அதிகமாகும். முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது தனுசு. அதனால கலத்திரத்தின் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. கலத்திரத்துக்கு வண்டி வாகன யோகமும் இருக்கு. உத்தியோகம் திருப்தியா இருக்கும். குழந்தைகள் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரம், சித்தப்பா இவங்களுக்கும் உத்தியோகம் திருப்தியா இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் இருக்கு. அப்பாவுக்கு சொத்துக்களோ நல்ல பதவியோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. லாபம், மூத்த சகோதரம், நண்பர்கள் பத்தின சிந்தனைகளும் அதிகமா இருக்கும். படிப்பு விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். வண்டி வாகன மாற்றம், வீடு மாற்றம் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மகரம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், பரம்பரை சொத்துக்கள் மூலமா நல்ல லாபம் இருக்கு. அப்பாவுக்கு தொழில் திருப்தியா அமையும். திருமணம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. கலத்திரத்துக்கோ நண்பர்களுக்கோ இல்ல பிசினஸ் பார்ட்னருக்கோ சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களுக்கு நிறைவான தொழில் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது தொழில் பத்தின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பல கிளைகள் கொண்ட நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்புகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கு. சுய முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது கும்பம். வம்பு வழக்கு பிரச்சனைகள், உயில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கெல்லாமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றம் இருக்கும். நோய், எதிரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள், அப்பா வழி ஆதாயங்கள் இதுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கலத்திரத்தினுடைய ஆரோக்கியம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகமும் திருப்தியா இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். நண்பர்களால நல்ல ஆதாயம் இருக்கும். வருமானம் பெருக்கம் அடைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது மீனம். கூட்டு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால நல்ல ஆதாயம் இருக்கும். நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், கலத்திரம் இவங்கனாலையும் நல்ல லாபம் இருக்கு. குழந்தைகள் பேர்ல சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. பெரியம்மாவுக்கு சொத்துகள் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முடிவு பண்றது நல்லது. குலதெய்வ நேர்த்தி கடன் தீர்க்க வாய்ப்புகள் இருக்கு. விருப்பம் போல் திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக யூஸ் பண்ற வண்டி வாகனங்கள் இல்ல தொழிலாளிகள் இது சம்பந்தப்பட்ட இன்சூரன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா அப்டேட் பண்ணிக்கிறது நல்லது. லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கரெக்டா பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்பதான் செலவுகள் கண்ட்ரோலா இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.